எம்மா சாப்பாடை காப்பாத்துறது பெரிய பாடா இருக்கு.
என்ன தம்பி, சோறு மிஞ்சி போயிட்டோ?
பாட்டியோய், சோறெல்லாம் ஒன்றும் மிஞ்சி போல, பந்தி என்ன ஆரம்பிக்கல. சும்மா சும்மா வந்து நிற்காதுங்க.
தம்பி, நான் அந்த வீட்டில் பொண்ணு எடுத்திருக்கேன்ப்பா, சோறு இல்லை. இந்த டேபிள் என் ஒன்னையே நான் கேட்டால் கூட நீ வந்து தான் ஆகணும்.
நல்ல கதையா இருக்க. உங்க வீட்டில் சமையல் வேலை பார்க்கறதுக்கு என்னைய கூட கூட்டு போயிருவீங்களோ?
ஆமாப்பா, நான் கூப்பிட்டா கூட நீ வந்து தான் ஆகணும். ஏன்னா நான் அந்த வீட்டில் பொண்ணு எடுத்திருக்கேன்.
இங்க இருங்க பாட்டி, நீங்கள் பொண்ணு எடுங்க மாப்பிள்ளை எடுங்க. நான் வந்து சம்பளத்துக்கு வேலைக்கு வந்தவன் தான். நான் ஒன்றும் உங்கள் வீட்டுக்கு வச்ச ஆள் கிடையாது, சரியா? தயவு செஞ்சு சோத்து தட்டியில் கை வச்சிங்கன்னா கையை கடிச்சு விட்ருவேன்.
ஒரு சின்ன கிண்ணத்தில் கொடுத்தீங்கன்னா நைட்டு சாப்பாடு தேறிடும்னு பார்த்தேன். ரொம்ப கோவமாலாம் இருக்க.
இருங்க, நான் போய் அந்த பாட்டிகிட்ட சொல்லிட்டு வரேன். நீங்கள் அடங்க மாட்டீங்க.
வேறு அங்கெல்லாம் போய் சொல்லி கேவலப்படுத்திட்டு இருக்காத பத்துக்க.
இப்போ என்ன செய்வீங்க? நான் அந்த இடத்த விட்டு நவர மாட்டேன்.
சீ, நீ ரொம்ப கெட்ட பையன்ப்பா, நான் போகிறேன்.
ஓடிரு, வந்துடாத.
யோ கிழவா, நீ அந்த இடத்த விட்டு நவரலையா? அதான் போய் மேலே போய் மான மக்களை பார்த்துட்டு வந்தாச்சுல, அப்புறம் என்ன, இப்போ வீட்டுக்கு போவோம்.
கொஞ்ச நேரம் இருக்கலாம்னு நினச்சேன், நீ எங்கே விட போறப்போ?
வாங்க வாங்க இளிச்சக்கா வாங்க, மேனேஜர் வாங்க.
வாங்க மேனேஜர் ஐயா, உங்க பொண்டாட்டி இப்பதான் டான்ஸ் பாட்டுன்னு கலக்குனா செத்த முன்ன வந்திருக்க கூடாதா?
நம்ம ஆஃபீஸில் பர்மிஷன் போட்டு வந்திருக்கோமா. ரெண்டு பேரும் பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். இது 30 கல்யாணம் மாதிரி தெரியலே, ஃபர்ஸ்ட் கல்யாணம் போல இருக்கும்.
தேட்டி கல்யாணம்மா? என் 30 வட்டியே கல்யாணம் பண்ணியிருக்காவோ? என் மேனேஜர் என்ன இப்படி அவரையே பேசுறீரு?
30வது கல்யாண நாள் மாதிரியே தெரியலே, ரொம்ப அழகா இருக்கீங்கோ. இந்தாங்க gift வாங்கிக்கோங்கோ.
இதெல்லாம் எதுக்கு மேனேஜரை? உன் பொண்டாட்டி நல்லா ஆடி பாடி எங்களை சந்தோஷப்படுத்தினால.
அது அவங்க கிஃப்டோ, இது நம்ம கிஃப்டோ.
என்ன பிரிச்சு பேசுதீங்க? இதுவும் நம்ம கிஃப்ட் தான்.
ஆமா ஆமா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கின கிஃப்டோ.
மேனேஜர் சாப்பிட்டு போங்க.
ஆ கண்டிப்பாம்மா, நம்மளுக்கே வெஜிடேரியன் ரொம்ப பிடிக்கும். நம்ம கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு தான் போவோம்.
ஏக்கா முனீஸ் வருவாளா?
அவ பெர்மிஷன்லாம் போட்டு வர மாட்டா, வேலையெல்லாம் சின்சியராக இருப்பா. நான் போகும்போது கொஞ்சோண்டு சோறும் குழம்பு அவியல் இருந்தால் கொஞ்சம் தாங்க கொண்டு போகிறேன். அது எவ்வளோ நாளும் எடுத்துக்கிட்டி பிள்ளைங்க வந்து சாப்பிட்டா சுட சுட சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல, இலை போட்டு தங்க.
போன் அடிச்சு கூப்பிடுதேன், வந்தா வரட்டும், இல்லைன்னா பார்த்துக்கிடுவோம் அத்தைப்பட்டியோய்.
ஆ சரி சரி.
சரிங்க அம்மா, நான் போயிட்டு வர்றேன்.
ஆ சரி, போயிட்டாங்க போயிட்டாங்க.
ஏங்க, நீங்கள் ரொம்ப சுத்தம் பார்ப்பீங்கல்ல, அதெல்லாம் அங்கே உங்களுக்கு ஒரு மொதல் டேபிள் பார்த்து வச்சிருக்கேன், அங்கே சாப்பிடுங்க.
ஓகே சரோமா.
ஏ அம்மா, பாபு நல்ல பெரிய கிஃப்டாக கொண்டு வந்திருக்காரு.
நல்ல தங்க கவரா போட்டிருக்கு, உள்ள கண்டிப்பா தங்கம் தான் இருக்கும்.
சித்தி சித்தப்பா, இந்தாங்க என் கிஃப்டை வாங்கிக்கோங்க.
நம்ம வீட்டு பிள்ளை நீ gift கொடுக்கணுமா?
யார் வீட்டு பிள்ளையா இருந்தா என்ன, gift gift தான். ஒரு நல்ல நாளுக்கு gift கொடுத்து தான் ஆகணும்.
பெரிய கிஃப்ட் எல்லாம் இருக்கு. ஏன் பாபு இருக்கிற செலவுல இப்படி செலவு பண்ணிட்டு கிடக்க?
நீங்கள் கோவால இருந்து இங்கே வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான் அவ்வளவும் சித்தப்பா தான் வாங்கி கொடுத்தாரு. நீங்கள் என் பிள்ளைய நல்லா பார்த்துக்கிறீங்க. இதுக்கு மேலே என்ன வேணும்? ஆ இவ நெட்டவள்ளி காலையில் போனால் விடிஞ்சா போனால் அடைஞ்சா வாரா. அப்போ வீட்டில் நீங்கள் தானே எல்லாமே இருக்கீங்க. உங்களுக்கு gift கொடுக்குறதுல நான் எனக்கு குறைஞ்சா போயிடுவேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிப்பா சரிப்பா சரிப்பா.
சரி சித்தி, நான் போய் பந்தியில் நிற்கேன்.
பாபு பாயாசம் மட்டும் ஒரு வாளியில் எடுத்து வச்சிருப்பீங்களா?
எம்மாடி, மொத்த பாயாசமே 2 வாளி தான். உனக்கு ஒரு வாளி குடிக்க வேணுமா?
அப்படியா? ஐயா, ஒரு வாளி பாயாசம் எடுத்து வச்சாதான் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு வச்சு ஒரு நாள் பூரா குடிக்க முடியும். என்ன செய்யன்னு தெரிலையே. சரி, சின்ன தூக்குச்சட்டிலையாவது எடுத்து வைங்க.
ஏட்டி ஒரு டம்ளரில் வேணா எடுத்து வைக்கண்டி.
டம்ளர்லையா? அது நீரே குடிச்சு தொலையும்.
போட்டி மெண்டல்.
ஐயோ பாபு மனசா, டம்ளர்லையாவது எடுத்து வைங்க. அப்புறம் அதையும் வாயில ஊற்றி தொலைச்சிடாதீரு. ஆஹா, எச்சுச்மி.
எம்மடி நீ பாயாசம் பிச்சை எடுத்தது எங்களுக்கு கேட்கலாமா? எங்களுக்கு எதுவுமே கேட்கல.
வாங்க கீதாக்கா. ஐ டேடி நைனா, டேடி நைனா பானையோட வந்திருக்காரு. டேடி நைனா பாயாசங்க எங்களுக்கே கிடையாது.
சட்டி சும்மா இருட்டி. வாங்க வாங்க சம்மந்தி ஐயா வாங்க. சம்மந்தி அம்மா வரலையா?
என் மாமியார் கொஞ்சம் சுகமில்லாம இருக்காவோ, வெளியே ஓடி ஓடி போயிருந்தாவோ, அதான் அவ இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கா, என்ன அனுப்பி விட்டா.
ஆச்சி ஓடிட்டா இருக்கா? ஐயா பாவமே, கெட்டி போடு.
உன் மாற போ.
ஏன் டேடி நைனா கோவப்படுத? ஓடி ஓடி பதிலாக கெட்டி போட்டா என்னவா? அதை தான் சொன்னேன். ஆச்சி எனக்கு எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா?
அம்மா ஐயா கல்யாண நாள் வாழ்த்துக்கள். நன்றி நன்றி ஐயா.
எதுக்கு இதெல்லாம்? கண்டிப்பா இப்படி உதாட்டு கிஃப்ட் தூக்கிட்டு வரணுமா? ஏன் நீங்க இப்படி கஷ்டப்படுதியோ?
என்ன இருந்தாலும் சம்மந்தக்காரல இந்தாங்க பானை.
நல்ல பித்தளை பானையா இருக்கு, ரேட்டு கூட இருக்கும்.
எப்படினாலும் நான் தானே வைக்க போகிறேன், எனக்கு தானே.
ஆமா, அப்படியே தண்ணி எடுத்து கழிச்சிருவா.
சரிம்மா, நான் போயிட்டாரு. ஐயா சாப்பிட்டு போங்க. ஆ சரி சரி.
டேடி நைனா பாபு பந்தியில் நிற்பாரு. போகும்போது அம்மைக்கும் ஆச்சிக்கு சோறு வாங்கிட்டு போயிரு.
ஆ சரி நெட்டம்மா.
பாவு எங்கள் டேடி நைனா இழைச்சிட்டாரு. அடுத்து என்ன, கிஃப்ட் பிரிக்கிறது தானே?
ஆமா ஆமா, காலையில ஆனது மொத வேலையை கிஃப்ட் தான் பிரிச்சு பார்க்கணும். என்ன செல்லமாக்கா, பரிசு பிரிக்க போயலாக்கும்? அதான் காலமுறை வந்து என்ன இருக்குன்னு பார்க்க. ஆ இருங்கிட்டி எல்லாரும் பார்ப்போம். என் மவளும் மருமவனும் மோதிரம் கொடுத்தாவோ. கப்பல் மோதிரமாம. கப்பல் மோதிரமா? கப்பல் படம் போட்டிருக்குமோக்கா?
படகு படம் போட்டிருக்கோம். ஏட்டி கப்பல் இல்லை கப்பல். கப்பல்னா சோடி.
ஆமா ஆமா, புருஷ பொண்டாட்டிக்கு சோடியா போடுறது. ஒரு ஆம்பளை ரிங் ஒன்று பொம்பளை ரிங் ஒன்று இருக்கு. இவ தங்கமே இப்போ விற்கிற விலையில வாங்க முடியாது, பிளாட்டினம் வாங்கியிருக்காவோ. மாமியார் மண்டையை கடிச்சதுனால அதுக்கு பரிகாரமா? இதே தாண்டி நானும் நேற்று கேட்டேன், மாமியார் மண்டையை கடிச்சு போட்டு பரிகாரம் பண்ண தீரும் அப்படின்னு. இல்லத்த இல்லத்த இல்லத்தன்னு பம்பு தான்.
உங்கள் மாவா இருக்கிறதுல தான் இருக்குது. உங்கள் அம்மாவை பேசுனா அவனும் நல்லா பேசுவான். உங்கள் மாவா சண்டை போட்டானா அவன் இங்கே இருக்கப்பட்ட ஆளுகளை கடிச்சிட்டு தெரியுமா?
அப்படியே இருக்கக்கூடாதுல்ல. ஆ புருஷன் பண்ணிட்டுனா சண்டை வரும், பேசாம இருப்பாவோ. அதுக்கு ஊர்ல உள்ள மக்களை கடிச்சுக்கிட்டும் தள்ள தூக்கி வச்சுட்டும் ஓடுனா நல்லாவா இருக்கு?
ஆமாம், இனிமேல் அப்படி பண்ண அடுத்து பஞ்சாயத்து தலைவர் தலையிட்டுருவார். பஞ்சாயத்து தலைவர்கிட்ட சொல்லி தான் அதுக்கு முடிவு கட்டுவாவோ. நம்ம பொறுத்துக்கிடுதோம். நீங்களாம் என்ன செய்ய, எங்கள் வீட்டுக்கு வந்து போகிற பாவத்துக்கு வேண்டி பொறுத்துக்கிறீங்க. எல்லாரும் பொறுத்துக்கிடுவாங்களா?
சரி சரி, ஒரு பிள்ளைகள் ஆச்சுன்னா ஒழுங்கா ஆயிடுவான்.
ஆ சரி, அடுத்த கிஃப்ட் வந்து பங்கச்சோனி 10,001 கொடுத்தா அது பீரோவில் வச்சுட்டேன். அடுத்து வந்து இது கருப்பு கலர் கிஃப்ட் யாரு? இவ்வளோ 3 பேரும் சேர்ந்து வாங்கி கொடுத்தாலோ என்னன்னு பார்ப்போமா?
என்னட்டி இது வெயிட் பார்க்குற மிஷின் மாதிரி இருக்கு. ஏம்பட்டி நான் குண்டா வட்டி இருக்கேன்.
அட அறிவு கெட்ட அத்தைப்பாட்டி, அது வெயிட் பார்க்குற மிஷின்ல நீ கஷ்டப்பட்டு குனிஞ்சு குனிஞ்சு வீட்டெல்லாம் துடைக்கலாம். அதான் உன் மருமக சொல்லிட்டு இருந்தா. அதான் நானே கீதா உன் மருமக 3 பேர் காசு சேர்த்து வீடு துடைக்கிற மிஷின் வாங்கியிருக்கோம்.
வீடு துடைக்கிற மிஷினா? இது எப்படி துடைக்கும்? இது எப்படி துடைக்கும்?
அத்தை பாட்டி, அது சுவிட்சை ஆன் பண்ணி விட்டதும் அதுவே உருண்டு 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 ஒரு வண்டி மாதிரி போய் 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 வீடை பூரா தொடச்சிரும். அதனால நம்ம எதுவுமே செய்ய வேண்டாம். வயசானவங்களுக்கு இது நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்களை மாதிரி கொஞ்சம் வயசு பிள்ளைய இதை வாங்கிட்டோம்னா சோம்பேறி ஆயிடுவோம்.
பரவாயில்லையே, மனசு என்னெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கான். எனக்கு இது ரொம்ப உபயோகமா இருக்கும்.
என்ன காலையிலே பார்சல் பிரிக்கைய போல. சரி சரி, பிரிங்க பிரிங்க.
பாபங்க பாரு, இது வந்து வீடு துடைக்கிற மிஷினா? பொண்டாட்டியா ரெண்டு மாதிரி சேர்ந்து வாங்கியிருக்காள். ஒன்னா இப்படி பார்த்ததே இல்லை பத்தியா?
நெட்டவள்ளிக்கெல்லாம் அவ்வளவு கூறு இருக்காது சித்தி. சுந்தரி மேடம் தான் வாங்கியிருப்பாவோ.
பாபு மனசா ரொம்ப வலி, இது தொடச்சிக்கிடும்.
ஏம்மா இவ எப்ப பார்த்தாலும் இவ புருஷன் கூட என்ன கிண்டல் அடிச்சுட்டே கிடக்காமா.
அடுத்து பனிமலர் கிட்ட பார்ப்போம். உள்ள நாட்டுக்கோழியும் கொஞ்சோண்டு பால் கோவாவும் வச்சிருக்கு மெண்டலு.
அப்படிலாம் சொல்லாத, பாவம்.
இல்லைங்க, இதை கையிலே கொடுத்துருக்கலாம்னு அதுக்கு தான் சொன்னேன்.
சரி, எல்லாரும் ஒரு கிஃப்ட் அப்பாவை கொடுக்காவல நம்மளும் கொடுக்கணும் ஒரு ஆசையில கொண்டு வந்திருக்கோம்.
ஆமா ஆமா, பாவம், அதால முடிஞ்சது கொடுத்துருக்கு. சரி, இந்த முட்டையை போய் பத்திரமா கிச்சன்ல வை, பிள்ளை தட்டிக்கிட்டு விட்டு உடஞ்சிரும்.
இன்னைக்கு நைட்டே பொரிச்சிருவோம். என்ன பாபு மனசா ஆபீஸுக்கு போகாம இங்கே உட்காந்து பொம்பளையோட பொம்பளையா கிஃப்ட் பிரிக்கிறத பாக்கிரு.
இன்னைக்கு மதியானத்துக்கு மேலே தான் போவேன்.
இது எலிச்ச அளவு புருஷனும் கொடுத்தது. இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஐ, இது என்னது தங்க மரம்? வீட்டு தங்கத்திலேட்டி வாங்கிட்டு வந்தியோ? ஏ அத்தைப்பட்டி, அது வீட்டுக்கு வச்சா ரொம்ப அதிர்ஷ்டமா ராசியானதான். அவர் எங்கேயோ ராஜஸ்தானோ பாகிஸ்தானோ எங்கேயோ போய் வாங்கியிருக்காரு.
ஏன் இழிச்சக்கா, பாகிஸ்தான் கிடையாது, ராஜஸ்தானாக தான் இருக்கும்.
ஆமா ஆமா, பாகிஸ்தானுக்கு போக முடியுமா? அவரு உள்ள பிடிச்சி போட்டுற போறாவோ. ராஜஸ்தானு ரொம்ப அழகா இருக்கு, ஷோகேஸ்ல வைக்கணும். இது நெட்டவள்ளிக்கு அப்பா வாங்கிட்டு வந்தாரு. நல்ல அழகான பித்தளை பானை. பாவம் அந்த மனுஷனே கஷ்டப்பட்டு கிடக்காரு. இதெல்லாம் வாங்கிட்டு வரணுமா?
நாளைக்கே கொண்டு போய் கொடுத்து விற்று காசாக்கி எங்கள் அப்பாட்டே கொடுத்துறதேன்.
இது ஒரு மெண்டல், ஏதாவது லூசு மாரி வளரும். இப்போ என் அன்பு மவன் பாபு கிஃப்ட் என்ன இருக்குன்னு பார்ப்போம். என்னது உள்ள ஏதோ பத்திரம் கணக்கா இருக்கு. பாபு, இது என்னதுமா பேப்பரா இருக்கு?
படிக்க தெரியல சித்தி, படிங்க.
நான் இங்கிலீஷே எழுத்து கூட்டி வாசிடுவேன், தமிழ் படிக்க மாட்டேனா?
யாத்தாடி, என்னது திடீர்னு படிச்சிட்டு இருக்கும்போதே அழுது? யாத்தாடி, உள்ளது கொலை மிரட்டல் விட்டுட்டாரா? ஐயோ அத்தைப்பட்டி, அப்படி என்ன எழுதியிருக்கு அழுற அளவுக்கு? ஆ, என்ன எழுதியிருக்கு சொல்லுங்க.
பாட்டி நல்லா அழகா இருக்கும். ஒருவேளை அந்த காலத்துல லவ் கிவ்னு எதுவும் மாட்டி லவ் லெட்டர் எதுவும் உள்ள வச்சு மாட்டி விட்டாரா பாபு? அது தாத்தா மாமா பார்த்துட்டு வரேன்னு பயந்து போய் அழுதோ.
செல்லம்மாக்கா, செல்லம்மாக்கா என்ன அழுதுட்டு இருக்கியோ? செல்லம்மாக்கா இது என்னது?
இல்லம்மா, ஏன் அழுதுட்டு இருக்க?
எங்கெங்க பத்தியில நம்ம மகன் பாபு என்ன பண்ணியிருக்கான்னு பாருங்கங்க. நம்ம முத முதல்ல ஒரு வீட்டில் வாழ்ந்தலாங்க, பூர்வீக வீடு. அதை வித்துட்டு தானே நம்ம கோவாவுக்கு போனோம். அந்த வீட்டை மீட்டு நமக்கு அண்ணி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பெரிய கிஃப்ட் தெரியுமா இதெல்லாம்?
பாபு, நீ சொல்லவே இல்லை.
ரொம்ப வருஷமாவே மனசுல ஓடிட்டே இருந்தது சித்தப்பா, உங்களுக்கு ஏதாட்டும் செய்யணும்னு. அப்புறம் ஒரு நாள் நீங்களும் சித்தியும் பேசிகிட்டு இருக்கும்போது கேட்டேன், அது நல்ல வீடு போயிட்டேன், நம்ம வித்துட்டு தானே போனோம் போனோம்னு பேசிகிட்டு இருந்தீங்கல்ல, அதை நான் ஒரு நாள் கேட்டேன். அப்புறம் போய் விசாரித்து பார்த்தேன், அவங்களே அந்த இடத்த கொடுக்குறதா தான் இருக்காவலாம். அதெல்லாம் அதை என் பேருக்கு இப்போதைக்கு முடிச்சிருக்கேன். அடுத்தது அடுத்த வாரமே நம்ம உங்கள் பேரில் முடிச்சிருவோம். அந்த 10 ரூபா தான் இது.
பாபு, எனக்கு ஆம்பளை பிள்ளை இல்லையேன்னு நான் ரொம்ப நாளாக ஏங்கியிருக்கேன். மது ஒரு பிள்ளை தான் இருக்கான்னு. ஆனால் நீ உங்கள் சித்தப்பா கூட பார்க்காம எங்களுக்காண்டி எவ்வளோ பெரிய உதவி செஞ்சிருக்க சொல்லு.
அப்படிலாம் இல்லை சித்தி, சித்தப்பா வந்து எங்கள் அம்மா அப்பா இறந்ததுக்கப்புறமா என்னைய படிக்க வச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ எங்கள் கூடயே இருந்து வீட்டு செலவெல்லாம் சித்தப்பா தான் பார்க்காரு. அப்புறம் பிள்ளைய நீங்கள் நான் வளர்க்கீங்க, இதுக்கு மேலே என்ன வேணும்? ஒரு அம்மா அப்பா கடமையிலேருந்து நீங்கள் செஞ்சீங்க, அதே கடமையிலேருந்து நான் செஞ்சுட்டேன்.
என் வயிற்றுல பிறக்க வேண்டிய பிள்ளை தப்பி பிறந்துட்டு இப்போ ஒண்ணு கெட்டு போல. என் வயிற்றுல பிறந்த பிள்ளை தான் நீ.
என்ன ஒரே அழுகாட்சி கதையாக போகுது?
சித்தி ஏன் எமோஷனல் ஆகுதீங்க? சந்தோஷமா இருங்க, அழுகிறத நிறுத்துங்க.
அத்தைப்பட்டி அழாதுங்க அழாதுங்க. அங்கே நம்ம போவோம். நம்ம எல்லாரும் ஒரு நாள் அந்த பூர்வீக வீட்டில் போய் இருந்துட்டு வருவோண்ணே. அப்புறம் வந்து உங்களுக்கு வயசாயிட்டல, அதனால நீங்கள் உங்கள் பேரில் முடிக்காமல் என் பேரில் முடிச்சு விட்ருங்க.
போட்டி குரங்கு. பாபுமா, அது உன் பேர்ல இருக்கட்டும். எங்களுக்கு தான் வயசாகி போச்சுல. ஆனால் என்ன, எங்கள் சொத்தை நீ மீட்டு எடுத்து கொடுத்துட்ட. நம்ம அங்கே போய் வந்து சந்தோஷமா இருப்போம். எங்கள் பேருக்கெல்லாம் மாத்தாண்டாமா. எங்கள் பேருக்கு மாத்தினா அப்புறம் மதுவுக்கு அதில் ஒரு பங்கு உண்டுன்னு வந்துடும். வேண்டாம், சரியா?
இல்லை சித்தி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மாற்றிடுவோம்.
வேண்டாம்ப்பா, நீ இவ்வளோ பண்ணதே போதும், சரியா?
எப்பா, எல்லா கிஃப்ட்டுமே சூப்பரா இருந்தது. அது கடைசி கிஃப்ட் ரொம்ப எமோஷனல்.
ஆமாம் ஆமாம், கல்யாண நாள் கல்யாண நாள் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனி போய் எல்லாம் அவங்க வேலையை போய் பாருங்கள். ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.